தன்னானே தன்னானே
Stand alone pictures Hemanth Narayanan இயக்கத்தில் திகிலூட்டும் மர்மர் வரும் மார்ச் ஏழு முதல் திரையரங்குகளில்.
ஒரு டேரக்டர் ஆகணும்னு முடிவு பண்ண உடனே ஒய் பயோபிக்?
அந்த சோனான்ற ஒரு ஒரு பதினாலு வயசுல இருக்கும்போது ஒரு விஷயம் நடந்தது. பாதிய துணி அவுத்து அவரு வச்சு பக்கா கிளாமர் டாலா போய் நிற்க வச்சேன். பயோபிக்னா என்ன பண்ண போறா, யார் பேரெல்லாம் இழுக்க போறா அப்படின்னு இந்த லெவல்லேருந்து அந்த லெவல் வரைக்கும் ஒரே அடி, மரண அடி எனக்கு. அப்படியே எந்த சைடு திரும்பினாலும் அடி. ஓகே, ஒரு ஸ்டேஜ் மேலே ஏய் ஏன்டா இப்படி விட்டீங்க, இந்த சைடு அடிங்கடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
sona heiden-ஓட பயோபிக் தான் சொன்னோம். அது நீங்களே வெளியே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து ஏன் நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க ஏன்?
ஒரு படம் எடுக்க போறேன்னா, ஓ பிட்டு படமானா என்னது உனக்கு புரியல.
ஒன்று.
கவர்ச்சி நடிகை கிளாம் டால் ரொம்ப டீசெண்டாக இருக்குது. கீழே கமெண்ட், ஆமாம் எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒழுங்குமைரா இப்படி சொல்கிறா அப்படின்னே போடுறாங்க. சத்தியமாக போட்டாங்க. டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் நான் பண்ணது தான் கிளாமர் குயின். இது வரைக்கும் கவர்ச்சி நடிகை, ஹாட் sona அப்படின்லாம் போடுறாங்க. ஆனால் இன்றைக்கி என் நான் பண்ணதோட ட்ரிபிள் மடங்கு ஹீரோயின்ஸே பண்ணுறாங்க. அவங்க ஏன் ஹாட்டு கவர்ச்சி எல்லாம் கிடையாது? தினேஷ் மாஸ்டரையும் விஷால கேளுங்க, ஒரு நானூறு ஆம்பளைங்க அந்த ஊர்ல இருந்து யார் வாயை பொழந்தோன்னு அப்படியே என்ன பிடிக்கிறேன்னு தெரியல, இப்படி பிடிச்சிட்டு குடு குடுன்னு ஓடினேன். போய் படுத்து ஒரு படம் புக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கிளாமர் காமிச்சிட்டு டீசெண்டாக வெளியே வர்றது எனக்கு பெட்டராக தோணுச்சு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our channel Behind Talkies with me. நான் உங்கள் ரஃபீக். இன்னைக்கு நம்மளோட கான்வர்சேஷனில் சேர்ந்து இருக்கிறது ஸ்மோக் வெப் சீரிஸோட team. So actor Mukesh Khanna, so Sona ma'am interview தேவையில்லை, ஆக்ட்ரஸ் ஆஸ்தா.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் எங்களுக்கு. ஸோ ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா, ஒரு ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சுன்னா அதை டீகோட் பண்ணுற பழக்கம் நம்ம மத்தியில் இருக்குது. எனக்கு உங்கள் சீரிஸ் இன்னும் ப்ராப்பராக டீசர் மட்டும் தான் விட்டுருக்கீங்க, அதிலே டீகோட் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஸோ நீங்கள் எங்களுக்கு நடிகையாக தெரியும், பட் அதை தாண்டி நீங்கள் வந்து சினிமா சம்மந்தமாக நிறைய கோர்ஸ்லாம் படிச்சிருக்கீங்க, உங்களை நீங்கள் நிறைய எவால்வ் பண்ணியிருக்கீங்க ப்ரொடியூசராக அப்படி இப்படின்னு. ஒரு டேரக்டர் ஆகணும்னு முடிவு பண்ண உடனே ஒரு ஜாலியாக ஒரு ராம்காம் எடுத்துருக்கலாம், இல்லை ஒரு த்ரில்லர் ஸ்டோரி எடுத்துகிட்டு வந்து பாருங்க அப்படின்னு கொடுத்துருக்கலாம். Why biopic?
Biopic ஏன்னா சிம்பிள் ஃபேக்ட், எனக்குள்ளே நிறைய வலி இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் என்னை எந்த ஃபோட்டோலேயும் எனக்கு தெரிஞ்சு நான் அழுது இருந்ததே இல்லை. ஆனால் வீட்டில் பயங்கரமாக, என் வீட்டில் எப்படின்னா சின்ன வயசில் என் பேரே தர்பீஸ் பழம்னுவாங்க, ஏன்னா தனியாக கொட்டுன்னு. ஸோ I எப்படி சொல்கிறது, இது twenty fifth year, twenty five years சினிமாவில் நடித்தேனோ இல்லையோ வாழ்க்கையில் ரொம்ப நடிச்சிருக்கேன். அது எனக்கு ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் வந்துடுச்சு. முன்ன நம்ம என்ன பயப்படுவோம், அம்மா அப்பா அவங்கள எஃபெக்ட் பண்ணக்கூடாது, இல்லை சில விஷயம் அம்மாவுக்கு தெரியக்கூடாது, அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இப்போ it is க்ரா gone past that stage. நான் தனியாள், எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் இதை நான் நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்கேன், but sorry to say it again. என்னென்னா ஏதோ ஒரு இடத்துல நிம்மதி தேடிட்டு இருக்கேன். எனக்கு அந்த நிம்மதி கிடைக்க மாட்டேங்குது. ஸோ மேபி எனக்குள்ளே இருக்கிற வலி இது எனக்கு, அதை தான் சொல்கிறேன், மேபி வலியை கொஞ்சம் கொஞ்சமாக பேச தொடங்கினேன்னா, சொல்ல தொடங்கினேன்னா it will help some people. At the same time எனக்கும் அந்த வலி குறையும்னு நம்புகிறேன்.
ஓகே, இதை பற்றி நிறைய பேசலாம். பட் இந்த டீகோடிங் அப்படின்னு பார்க்கும்போது ஏ பெயின் ஆஃப் போயம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு டேக்லைன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு
ஏன்னா போயம்ன்றது ரொம்ப அழகான ஒரு விஷயம். பீத்திக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க.
பண்ணாலும் தப்பு இல்லை.
என்னன்னா நான் கொஞ்சம் அழகாக இருக்குல்ல, எப்போ என்ன ஒரு கிளாமர் ஆர்டிஸ்டாக தான் பார்க்குறேன், இல்லைன்னா அழகாக இருக்காங்கன்றது மட்டும்தான் பார்க்குறேன் பார்க்குறாங்களே தவிர அந் என்னை விட்டுருங்க, கிளாமர் ஆர்டிஸ்டாக தான் பார்க்குறேன். எனக்குள்ளேயும் எல்லார் மாதிரியும் வலி, கோபம், பயம் எல்லாமே இருக்குது. ஆனால் யாரும் அது பார்க்குறதில்ல. எதுவாக இருந்தாலும் இப்போது நீங்கள் வரும்போது வந்து கண்டுபிடிச்சி ஹலோ அப்படின்னீங்கன்னா, ஏ ஃப்ரெண்ட்ஸ் போல இருக்குடா, பயங்கர க்ளோஸ் போல இருக்குது அப்படின்னு சிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் நான் போய் கட்டிப்பிடிச்சி ஹலோன்னு பத்தியா வந்துச்சு ஒரு அமுக்கு அமுக்குச்சு போயிட்டே இருக்கு. அப்படி தான் போகுது. அது ஏன்றது எனக்கு புரியல. This is my profession. இந்த ப்ரொஃபஷனை நான் ஆசைப்பட்டு இதுதான் பண்ணுவேன்னு நினச்சிட்டெல்லாம் நான் வரல. என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு நான் ட்ரை பண்ண ஒரு விஷயம். அது நல்லதோ கெட்டதோ நான் எடுத்த டிசிஷன். அதில் நல்லதும் நிறைய நடந்தது. இன்றைக்கி நான் உட்காந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அது அது ஒரு நல்லது. அதில் கெட்டதுன்னா கவர்ச்சி நடிகை அப்படின்னு ஆனது. அதில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு மைனஸ் அதுலேருந்து. ஏன்னா அதுலேருந்து அதை தவிர என்னை வேறு எதுவுமா பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. So lots of things I want to say. அதில் ஒரு ட்ரை.
ஓகே, ஸோ sona heiden அப்படின்னு சொல்லி அந்த டேரக்டர் நேம் போடும்போதெல்லாம் மேலே ஒரு சின்ன ப்ராக்கெட்டில் the inner child in me.
அம்மா ரொம்ப நன்றிம்மா, நீ தான் ஒன்று. ஏன்னா இவனுக்கு தெரியும் இந்த லைன், அந்த டேக் லைன் ஆட் பண்ணணுன்னு இவன்ட்டு எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி இது போடணும்டா. ஏன்னா எல்லாரும் sona heiden படம்னு பார்க்கக்கூடாது. sona க்குள்ளே ஒரு குழந்த இருக்குது, அந்த குழந்தை இன்னும் வளரல, வயசு தான் ஆச்சே தவிர மென்டலி வளரல. அதனால அந்த sona ன்ற ஒரு ஒரு பதினாலு வயசுல இருக்கும்போது ஒரு விஷயம் நடந்தது. அந்த பதினாலு வயசு குழந்தை sona தான் இன்னுமே அப்படி வாழ்ந்துட்டு இருக்கா. அவ பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த ஸ்டோரி.
ஓகே, ஸோ அந்த இன்னர் சைல்டு இன் மீ அப்படின்னு அந்த மூவிக்கு டேக்லைன் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு நீ ஒரு டேக்லைன் கொடுத்தீங்க. அந்த குழந்தை என்ன வளரலன்னு சொன்னீங்க. அந்த குழந்தை இந்த சீரிஸ் மூலமாக உலகத்துக்கு என்ன சொல்ல வருது?
உலகம் என்னென்ன என்ன சொல்ல வரேன்னா, என் வாழ்க்கை மட்டும் கிடையாது, even them, even you guys, எல்லார் வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனையும் இருக்கும், நிறைய சந்தோஷமும் இருக்கும். நிறைய பேர் they give up. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது தத்துவமாலாம் நான் சொல்ல விரும்பலை, பட் ஆயிரம் பிரச்சனை வருங்க, விழுவோம், அடி வாங்குவோம், மிதிப்பாங்க.
இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். ஆனாலும் நம்ம வாழணும், அதை நல்லாவே வாழணுன்றது தான் இன்னொரு டேக்லைன் வரும் ஃப்யூச்சரில். So that is a part of it. So எதுவாக இருந்தாலும் don't give அப்ன்றது தான் விஷயம்.
Okay bro. ஓகே ப்ரோ, நீங்கள் வந்து அவங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் அப்படின்னு இப்போ மென்ஷன் பண்ணாங்க. ஸோ ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் அப்படின்றப்போ பர்சனலாக அவங்க லைஃப் ஸ்டோரி என்ன, அவங்களுடைய வாழ்கிற விதம் அதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ இப்படி ஒரு வெப் சீரிஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து சொல்லும்போது ஆக்டராக விடுங்க, ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக டக்குன்னு என்ன தோணுச்சு?
ஆக்சுவலி சொல்லப்போனால் சி
எதுக்கு அப்படிதான்
அது அதுதான் நான் சொன்னது. எதுக்குங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஆனால் நிறைய விஷயம் வந்து சி என்னதான் நம்ம சொந்தக்காரங்க இருந்தாலுமே அவங்க வீட்டுக்குள்ளே நடக்கிற எல்லா விஷயம் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஸோ இன்டெப்த்து என்ன நடந்திருக்குன்றது எங்கள் யாருக்குமே தெரியாது. ஆனால் அதுக்கப்புறமா ரைட்டிங்லேயோ இவங்க சொல்லும் போது அது கேட்க போகும்போது இது நீங்கள் வெளியே சொல்லி ஆகணுன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு சோனாவாக வந்து வெளியே சிரித்து பார்ட்டி ஃப்ரீக்கு அப்படி இப்படி நல்லா ஜாலியாக ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்ற கான்ட்ரவர்ஷியல் குயின் அப்படின்லாம் தான் இருக்கும்.
கான்ட்ரவர்ஷியல் குவீனு
ஸோ sona மேம் வந்து இதையும் ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அதில் ஒரு பார்ட்டாக நடிக்கிறேன்னு போகும்போது
ஒரு ஆக்டராக உங்களை வேலை வாங்கின விதம் ஒரு டேரக்டராக எப்படி இருந்துச்சு?
இன்சிடெண்ட் ஒன்று சொல்கிறேன். ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங் அப்போது ஒரு sona heiden ஒரு கிளாமர் ஆர்டிஸ்ட் அவங்க வந்து டைரக்ட் பண்ணுறாங்க நம்ம போது ஹோல் யூனிட்டும் வந்தது ஷூட்டிங்க்கு. எல்லாருக்கும் ஒரு அலட்சியம் இருந்தது, கத்திக்கிட்டு இருந்தாங்க. பல தடவை சொன்னாங்க சைலன்ஸ் சைலன்ஸ்.
மதிக்கல.
எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் நாளில் மட்டுமே பல தடவை சொல்லிடுறாரு. டேக் ஆக்ஷனை விட சைலன்ஸ் தான் அதிகமாக இருந்தது. யாருமே எதுவும் கண்டுக்கல, ரொம்ப ஒரு மாதிரி
ரொம்ப லெத்தாஜிக்கா
அது என்ன இவங்க தானே அப்படி.
அலட்சியமாக தான் இருந்தாங்க.
எப்படியும் ட்ராப் ஆகிடும் அந்த மாதிரி.
எஸ் எஸ் what ever.
ம்
ஆனால் அவங்க பயோபிக் எடுக்க போகிறன்றது எல்லாருக்குமே தெரியும். இவங்க பிளான் பண்ணி பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு ஒரு சீன் ஒன்று வச்சாங்க. இவங்க பர்சனலாக இம்பேக்டான ஒரு சீன் ஃபர்ஸ்ட் டே நடக்குது. அந்த சீன் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா என் கண்ணால் பார்த்தேன், ஒரு டெக்னீஷியன் வந்து மேம் கிட்ட, மேம் நாங்கள்லாம் தப்பாக நினச்சிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க, இதுக்கப்புறம் நாங்கள் என்ன சொன்னாலுமே நாங்கள் கொஞ்சம் கேட்டு வேலை பார்க்குறோம். அது சொன்ன அந்த மூமெண்ட் உண்மையாகவே I felt really good.
ம் ப்ளஸ் டச்சிங்காக இருந்துச்சு உண்மையாகவே.
Yes, அப்போ தான் அவங்களோட மொத்த பார்வையுமே மாறுச்சு.
எல்லோரும் அப்படியே மாறிட்டாங்க
ஓகே நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு. அது வரைக்கும் ஒரு அலட்சியம் இருந்தது.
உண்மையாகவே.
ஓகே, சீன் ரிவீல் பண்ண வேணாம்.
ஸோ இந்த விஷயங்கள் இருந்தது.
என்ன மாதிரியான சீன் ஆனால் அது?
It was an emotional scene. ஒரு அந்த ஹீரோயின் அழுகிற ஒரு சீன், அது பிரேக் டவுன் ஆகி அன்கண்ட்ரோலபிளி அழணும். அந்த விஷயம் ரொம்ப எதுக்காக அவ அப்படி பண்ணுறான்றது ஒரு சஸ்பென்ஸில் எடுத்துட்டு தான் காம் ரிவீல் பண்ணுறோம். ஆனால் ஒரு தேர்ட்டி ப்ளஸ் லேடி லிமிட்டேஷன்ஸே இல்லாமல், இல்லைன்னா இன்ஹிபிஷன்ஸ் இல்லாமல் குழந்தையோட மோசமாக காலை பரப்பிட்டு இப்படி அடிச்சுட்டு அழணும். அதுக்கு ஒரு ரீசனும் வேணும். இன்னொன்று அது பண்ணுறது ஓவர் ஆக்டிங்காகவும் இருக்கக்கூடாது. அட் the same time உண்மையாக நான் பண்ண ஒரு விஷயம், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒன்று பண்ணுவோம் தெரியுமா, அந்த மாதிரி பண்ணும்போது I wanted it to be the same. இவங்கள பார்த்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா she's a quick learner also. First ஆக்சுவலாக இவங்கள்ட்ட ஸ்கிரிப்ட் எல்லாம் பெருசாக சொல்லலை, சும்மா ஒரு லைன் தான். ஏன்னா என்னென்னா எனக்கு இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எங்களுக்கு ஓவர் குடைச்சல். பயோபிக்னா என்ன பண்ண போகிறா, யார் பேரெல்லாம் இழுக்க போகிறா அப்படின்னு இந்த லெவல்லேருந்து அந்த லெவல் வரைக்கும் ஒரே டிஷ்ஷும் டிஷ்ஷும் ஒரே அடி, மரண அடி எனக்கு. அப்படியே எந்த சைடு திரும்பினாலும் அடி. ஓகே, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஏய் ஏன்டா இப்படி விட்டீங்க, இந்த சைடு அடிங்கடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. So it was difficult but nice.
Okay. And இந்த சீரிஸோட நேம் ஸ்மோக் அப்படின்ட்டு இதுக்கு நிறைய அர்த்தங்கள் யோசிக்க முடியுது. ஒன்று, எரிஞ்சு அணைஞ்சு போனதுக்கு அப்புறமா வர்ற ஒரு புகைன்னு எடுத்துக்கலாம்.
அம்மா நீ எங்கேருந்துமா பிறந்த, அதான் நல்ல
நல்லா கதை எழுதுற, நல்ல வார்த்தைகள் எல்லாம்,
இருங்க இருங்க, என்ன முடிக்கல.
உருப்படியா கேட்குற ஒரே ஆள் நீதான்.
ஆமாம், டீப் மீனிங் எல்லாமே.
ஸ்மோக் ஏன் மேடம் தம் வச்சீங்க அப்படின்றாங்க நிறைய பேர். பட் you understood. அது இன்னொரு வாட்டி எனக்காக கேளுங்களேன்.
ஸோ பயங்கரமாக கொழுந்து விட்டு எரிஞ்ச ஒரு நெருப்பு அணைஞ்சதுக்கு அப்புறமா அதுலேருந்து வரக்கூடிய புகை சம்திங் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒன்று கன்வே பண்ண போகுது அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாமா?
எஸ், நான் இன்னும் ஆக்சுவலாக இந்த பிகினிங்கில் இதோடைய டைட்டில் ஸ்மோக்குன்னு வச்சுட்டு கீழே டேக்லைன் என்ன வச்சுருந்தேன்னா the beginning of the எண்டுன்னு போட்டிருந்தேன். ஓகே, வந்தேன் வாழ்ந்தேன், ஆனால் என் நான் போகிறதுக்கு முன்னாடி இதுதான் பிகினிங் அப்படின்றது போட்டேன். அப்போ ஓடிடியில் என்ன ஃபீல் பண்ணாங்க, இவரும் ஃபீல் பண்ணாங்க, ஃபஸ்ட் டைம் டைரக்ட் பண்ணுறீங்க, இவ்வளோ நெகட்டிவான டேக்லைன் வேண்டாம், அது ஏன் என்ன போ எண்டிங் அப்படின்னு வேண்டாம் அப்படின்னு
ஒரு முடிவின் தொடக்கம் மாதிரி.
அதுதான் போட்டிருந்தேன். பட் நாங்கள் அதை ரிமூவ் பண்ணாலும் அதான் உண்மை. This is my later life. நான் I'm a different person, கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி திங்கிங், வேறு மாதிரி மெச்சூரிட்டி. அப்போ கூட திருந்திட்டேன்னு சொல்ல மாட்டேன், ஒரு அளவுக்கு பெட்டர் பர்சன். ஆனால் சொல்லு சொல்லு
I appreciate it.
இப்போது நான் அந்த tag line the beginning of the end போட்டிருந்தேன், உங்களுக்கு உடனே புரிஞ்சிருக்கும்ல நான் என்ன சொல்ல வரேன்னு. That is what I wanted to do. But certain சென்டிமெண்ட்ஸ்னால அதை அவாய்ட் பண்ணிட்டு, but I am trying to do that only. உண்மையாகவே நான் போகிறதுக்கு முன்னாடி I want to tell. ஏன்னா இப்போது ஒருத்தங்க வாழ் வராங்க, நல்லா வாழ்கிறாங்க, அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா ஒரு பத்து பேர் இருப்பாங்க, ஐயோ எப்படி இருந்தாங்க தெரியுமா, இது என்ன இப்படி பண்ணாங்க. எனக்கு யாரும் இல்லை சொல்கிறதுக்கு, நான் சொன்னால் தான் உண்டு. So it's better I tell my ஸ்டோரியில்.
Okay. So
Calm down. Tissue.
Okay சரி ஓகே நம்ம உங்கள்கிட்ட கேட்டுடலாம். ஸோ இப்படி ஒருத்தவங்க வந்து ஒரு படம் எடுக்க போகிறாங்க, அவங்க சொன்ன மாதிரி அவங்கனாலே இப்படி தான் அப்படின்னு அடையாளப்படுத்தி வச்சுட்டாங்க. அவங்க அவங்க பயோபிக் எடுக்க போகிறாங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக எல்லாரும் எதிர்பார்க்குறது ஏதோ கான்ட்ரவர்ஷியலாக ஒன்று கொண்டு வந்து இறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா.
ஒரு க்ரோவிங் ஆக்டராக இருக்கிற நீங்கள், அவங்க என்ன தான் ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருந்தாலும் இதில் போய் நம்ம நடித்தா மக்கள் எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னு யோசிச்சிங்களா?
இது நான் யோசிப்பேன்றதை விட எங்கள் படத்துக்கு நாங்கள் ரெக்வயர் பண்ண ஆட்களே இதான் யோசிச்சாங்க.
என்னது என்ன சாரி?
என்னென்னா, இப்போ sona heiden டைரக்ட் பண்ணுறாங்கன்னா இது வந்து கண்டிப்பாக ஒரு கான்ட்ரவர்சியாக தான் இருக்கும்.
ஆ ஆ சொல்லு சொல்லு.
கண்டிப்பாக வந்து ஒரு கில்மா படமாக தான் இருக்கும்.
ஆ ஓப்பனாக சொன்னாங்க எங்கள்கிட்ட.
ஆஹ் நான் சில டேர்ம்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன், யாருன்னு சொல்ல விரும்பல. மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், கேமராமேன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஓப்பனாக வந்து சொன்னது என்னென்னா, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏ ப்ளஸ் கண்டென்ட்லாம் படம் எடு படத்தில் பண்ணுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. நான் இன்னும் சொல்லவே இல்லை நாங்கள் என்ன கடை போட போகிறோன்னு. sona heiden பயோபிக் தான் சொன்னோம். அது நீங்களே வெளியே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து ஏன் நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க ஏன்? அந்த கேள்வி ஆஹ், இருந்தது. எனக்குமே அது தாக்குச்சு, ஆக்சுவலி தாக்குச்சு. ஆனால் நான் அதை பற்றி கவலைப்படல.
ஒரு மாதிரி இன்சல்ட்டிங்ல யோசிச்சு பாருங்க. ஒரு படம் எடுக்க போறேன்னா, ஓ பிட்டு படமானா என்ன இது உனக்கு புரியல.
ஆஸ் அன் ஆக்டராக நான் அதை பற்றி வெளியே நடக்கிற கான்ட்ரவர்சிக்கெலாம் நான் எதுவும் பெருசாக மைண்டில் எடுத்துக்கல. Because எனக்கு தெரியும் நான் எதுக்கு நடிக்க போகிறேன் அப்படின்னு. பேசுகிறவங்க எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஆப்வியஸ்லி பார்க்க தான் போகிறாங்க நான் என்ன நடிச்சிருக்க போகிறேன் அப்படின்னு. ஸோ அதனால் I never took it.
நிறைய இடங்கள்ல பேசும்போது இந்த சீரீஸ் சம்மந்தமாக தனியாக இருந்தேன் அப்படின்ற அந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த தனியாக இருந்த காலகட்டம் உங்களுக்கு ஏதோ நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கு, அப்போ தான் எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னு தெரியுது. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிட்டது என்ன, கற்றுக்கிட்டது என்ன?
சி தனியாக இருந்தேன்றது எப்படின்னா, பதினாலு வயசுலேருந்து எனக்கு அம்மா இருக்காங்க, அப்பா இருந்தாங்க, தங்கச்சி. ஆனால் நான் தனியாக தான் இருந்தேன்.
ஏன்?
அதான் கான்செப்ட். அது ஏன்றது பாருங்க, ஓகேங்களா? I have always always been தனியாக. எனக்கு ஒரு வ- வயிறு வலிக்குதுன்னா நான் போனால் தான் உண்டு, என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரி though everyone is there, no one is there. அவ்வளோதான் சுச்சுவேஷன். ஸோ இந்த தனிமை என்னன்னா, ஒரு ஒரு stage first half of my life உண்மையாக சொல்லணுன்னா நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். வெறும் அந்த தனிமையாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு நிறைய டெசிஷன்ஸ் எடுத்தேன். அது எல்லாமே தப்பான டெசிஷன் எனக்கு தோணுது. ஏன்னா தனியாக இருக்கிறதுக்காக இப்படியா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எனக்கு அவ்வளோ லேட்டாக புரிஞ்சுது. ஏன்னா சொல்லி கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லை. நீ தப்பான ரூட் எடுக்கிற, வேண்டாம், இப்படி யோசிக்காத, இப்படி வாழாதன்றது சொல்ல முடியல. ஸோ அங்கே தான் எனக்கு ரைட்டிங் ஹெல்ப்ட். என்னென்னா சின்ன வயசுலேருந்து டைரி எழுதுவேன். ஸோ எனக்கு ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பாவோ அம்மாவோ இல்லைன்னா பக்கத்து வீட்டு யாரோ இருக்காங்களோ, திட்டணும் கோவம் வரணும், நான் போய் சண்டை போட மாட்டேன், திட்ட மாட்டேன். உட்காந்து புக்கில் எழுதுவேன், அவங்க எப்படி என்னை எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. I started எப்படி சொல்கிறது சொல்கிறது I started grooming myself to live a beautiful lonely life. அது எனக்கே தெரியாமல் பண்ண தொடங்கி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே உண்மையாக ஹெல்ப் இருக்கும்போது எனக்கு கேட்குறது கூட தயங்க. இவ்வளோ பழகுறோம்ல, இவங்க அம்மா அப்பா தம்பி இவங்க எல்லாரும் அவ்வளோ க்ளோஸ். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அவ்வளோ யோசிப்பேன். ஏன்னா அது எப்படி கேட்கலாம், சப்போஸ் நம்ம கேட்டு நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அப்படியெல்லாம் யோசிப்பேன். ஸோ how loneliness
Because அவங்க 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 லைஃப்பில் இதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் நடந்துருந்துருக்கு. ஸோ
சொல்லு.
ஓகே.
அதனால் அதனால எல்லாருமே அப்படி நினைக்காதீங்க.
ஆ அது நினைக்க கூடாதுன்னு அதுதான் சொல்றேன்.
எல்லாரும் ஆ.
எனக்கு அதை புரிஞ்சதே ரொம்ப லேட் ஆச்சு.
ஓகே. அண்ட் ஸ்டேஜில் பேசும்போது இன்னொன்று சொல்லியிருந்தீங்க, கிளாம் டால் அப்படின்னு ஒரு சின்ன பேர் வச்சிடுறீங்க, அதுக்கு பின்னாடி நான் ஒரு பொண்ணு,
கவர்ச்சி நடிகை கிளாம் டால் ரொம்ப டீசெண்டாக இருக்குது.
கவர்ச்சி நடிகை. ஓகே, அப்படி ஒரு டேக்லைன் கொடுத்துட்டாங்க. ஆனால் நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது அந்த குரலில் ஒரு சின்ன ஏக்கம் இருந்துச்சு. என்னை ஏன் அப்படியே பார்க்குறீங்க, நான் ஒரு பொண்ணு, நான் வீட்டில் வேலை செய்வேன், நான் நார்மலாக வீட்டில் எல்லாரும் எப்படி இருப்பாங்களோ அப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி. ஒரு நடிகையாக நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நடிகை ஆனதுக்கப்புறமா ஒரு பொண்ணாக நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது.
அதெல்லாம் சொல்ல தொடங்கினா உங்கள் ஃபுட்டேஜ் இருக்குல்ல, போகும், போயிட்டே இருக்கும். அதெல்லாம் லாட் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸுங்க. அதுதான் சொல்கிறேன், ப்ரீ ஜட்ஜ்மெண்டலாக இருக்காதீங்க. இப்போது நான் என்ன சொல்கிறது, ஈவன் ஈவன் மென்னுக்கு don't judge a man just because first time ஒரு பையனை பார்க்கும்போது அவன் ஒரு பொண்ணு கூட இப்படி உட்காந்து பேசுகிறான்னா அவனை கடலை போடுறான் போடுறான்றது ஜட்ஜ் பண்ண ஃபார் ஜோக் it's fine. ஆனால் அவனை பார்க்கும்போதே அந்த கண்ணோட்டத்தில் ஓ அன்னைக்கு அவன் அப்படி பண்ண வந்தானே அப்படின்னு யோசிக்கிறது பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் கேஷுவலாக பண்ணுற ஒரு விஷயம். நான் இந்த ஆர்கியூமெண்ட்டை இந்த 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 எக்ஸ்பிளனேஷன் ஒரு இடத்துல கொடுத்தேன். அந்த இன்டர்வியூ வந்தது. கீழே கமெண்ட், ஆமாம் எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒழுங்குமைரா இப்படி சொல்கிறா அப்படின்னே போடுறாங்க.
ஓ, அப்படியா?
சத்தியமாக போட்டாங்க. இதுக்கு நான் என்ன சொல்கிறது, இது புரியுதுங்களா? Everyone's life, be an actor actress அதெல்லாம் கிடையாது. ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் லைஃப்பில் ஏதோ ஒரு ஸ்டேஜில் ஏதோ ஒரு சின்ன தப்போ ஒரு ராங் டெசிஷனோ எடுத்திருப்பாங்க, எல்லாருமே எடுத்திருப்பாங்க. அப்போ ஏன் என்னை மட்டும் அப்படி பேசுங்க? இப்போ இன்னொன்று இன்னொன்று சொல்கிறேன், இது கான்ட்ரவர்ஷியல் ஆகக்கூடாது, வெறும் சிம்பிளாக சொல்கிறேன். டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் நான் பண்ணது தான் கிளாமர் குயின். இது வரைக்கும் கவர்ச்சி நடிகை, ஹாட் sona அப்படிலாம் போடுறாங்க. ஆனால் இன்றைக்கி என் நான் பண்ணதோட ட்ரிபிள் மடங்கு ஹீரோயின்ஸே பண்ணுறாங்க. அவங்க ஏன் ஹாட்டு கவர்ச்சி எல்லாம் கிடையாது?
ஏன்னா அவங்க ஹீரோயின்ஸ்.
அதை தான் கேட்குறேன். So it is in the mind, it's not about எப்படி சொல்கிறது, இதான் இதான் உலகத்தின் உண்மையெல்லாம் கிடையாது. அவன் அவன் பார்க்குற விதத்தில் தான் ஜட்ஜ் பண்ணிக்கிறீங்க. அது உங்கள் கன்வீனியன்ஸ் பண்ணுங்க, உங்கள் இஷ்டம், உங்கள் லைஃப் எல்லாம். பட் ஒரு இன்னொருத்தவங்க வாழ்க்கையை முடிச்சிடாதீங்கன்ற.
ஓகே, நிறைய தவறான முடிவுகள் எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ டூ தௌசண்டில் நீங்கள் பூவெல்லாம் முன்வாசம் படத்தில் ஆரம்பித்து ஒரு மாதிரி கேரக்டர் ரோல்ஸ் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்க. ஒரு மாதிரி ஆக்டர்ஸாக க்ரோ ஆகி வந்துட்டு இருந்தீங்க. சிவப்பதிகாரம் அந்த படத்தில் அந்த பாட்டு இப்போ வரைக்குமே மிகப்பெரிய ஹிட்டு. ஹிட் ஆனாலுமே கூட உங்களோட லைஃப்பை, கரியரை வேற மாதிரி திருப்பி விட்டது அந்த முடிவு தான் நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுக்கு முன்னாடியே இதில் நடந்தது. ஹைதராபாத்தில் கொஞ்சம் கிளாமர் போர்ஷன். ஒரு ஃபேமிலியை நம்பி போனேன், சினிமா ஃபேமிலி தான். அவங்க என்னை பார்த்துக்கிறேன் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் அவங்க தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பாதியை துணி அவுத்தி அவுத்து அவரை வச்சு பக்கா கிளாமர் டாலாக போய் நிற்க வச்சாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஃபுல் பாட்டும் சரி சீனும் சரி, கண்ணு ரெட்டாக இருக்கும், அழுதுகிட்டே பண்ணேன்.
என்ன படம் அது?
<laughs> தெரிஞ்சிடும்ல உங்களுக்கு உடனே.
ஆனால் ரிலீஸ் ஆயிருச்சு.
நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன்.
ஓகே.
ஏன்னா சொல்லிட்டேன்னா இன்னொரு பாட்டு
அது அது போய் கூகுளில் சர்ச் பண்ணி மறுபடியும் தேடி அதை மறுபடியும் ட்ரெண்ட் ஆக்கி.
இல்லை, அது மட்டும் கிடையாது, சீசன் டூ இல்லைன்னா சீசன் த்ரீ உடைய கண்டென்ட்டை கொடுத்துட்ற மாதிரி ஆயிடுதுல்ல.
எனக்கு கண்டென்ட் வேணும்ல.
ஓ! பயோபிக் அப்படின்றப்போ எதையும் ரிவீல் பண்ணக்கூடாது பெருசா.
ஆ அதுதான்.
ஸோ ஈவன் பிஃபோர் சிவப்பதிகாரம் இப்படி ஒண்ணு நடந்துருச்சு.
ஆ அப்போ தான் அங்கேருந்து விட்டு போயிட்டேன் சினிமாவை, வேண்டவே வேணாம். சிறு சிவபதிகாரத்தில் தான் திருப்பி என்ட்ரி இங்கே.
ம்.
திருப்பி என்ட்ரியில் தான் திருப்பி இது பண்ணேன். அதையும் தினேஷ் மாஸ்டரையும் விஷால கேளுங்க, நான் என்னெல்லாம் கூத்து பண்ணேன். ஒரே ஆளுங்க இப்படி ஏதோ ப பயங்கர பிரச்சனை பண்ணி தான் நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து ஒரு கோட்டோட போட்டு, பாரு யாரும் இல்லை, நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம், எதுக்கு இப்படி அழுகுற அப்படி இப்படின்னு என்னமோ சொல்லி சிரிச்சிட்டே கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. காரைக்குடியில் அந்த தெப்பக்குளம், what you call டெம்பிளுடைய பாண்ட் தெப்ப தெப்பக்குளம் பக்க பக்கத்தில் அது.
குளம் குளம்.
சரி ஓகே, நைட் சாங் லைட்டை இப்படி ஆன் பண்ண ஆன் பண்ணோன்னே என் கண் இப்படி ஆயிடுச்சு. ஒரு நானூறு ஆம்பளைங்க அந்த ஊர்லேருந்து யார் வாயை பொழந்தோன்னு
அப்ப இந்த பாட்டுல சுத்தி இருந்தாலும் ஊர் உண்மையிலே ஊர்ல இருக்கிறவங்க.
உண்மையான ஊர்ல நான் அப்படியே என்ன பிடிக்கிறேன்னு தெரியல, இப்படி பிடிச்சிட்டு குடு குடுன்னு ஓடினேன் கேரவான்ட்டு. வரவே மாட்டேன்னு almost one and half hour. நிறைய ஷார்ட்டில் விஷால் நான் பார்த்துக்கிறேன், நீ ஆடு, நான் இங்கே நிற்கிறேன்ல, யாரும் பார்க்க, நான் இப்படின்னு ஒரு ஸ்டெப் பண்ணோம் ஃபுல் க்ரௌடு இப்படி போகும். நான் அப்படியே என்ன யோசிச்சு பாருங்க என்ன பண்ணுறது.
நம்ம சாஞ்சா அவங்களும் சேர்ந்து சாயிறது.
ஃபர்ஸ்ட் டே நானூறு பேர், செகண்ட் டே எட்நூறு பேர், தேர்ட் டே ஃபோர்த் டே எல்லாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள்.
கூட்டம் அதிகமாகுது.
நானா ஐயோ அப்படியே எப்படி சொல்கிறேன், யாருமே என்னை தொடாமல், ஆனால் ஃபுல்லாக ரேப் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு கண் பார்வையிலே.
கண்ணாலேயே. ஓகே.
Very bad.
So அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா ஒரு பிரேக்குக்கு அப்புறம் சிவப்பதிகாரம் படத்துக்குள்ள வந்த நீங்க, நீங்க அதுவே பிடிக்கல அழுதுன்னு சொன்னீங்க இல்லையா? அப்படியே வேணான்னு விட்டுருக்கலாம். இல்ல நான் நடிச்சா இப்படி தான் நடிப்பேன்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம் இல்லையா?
வந்திருக்கலாம். எனக்கு ப்ராப்பரான அப்பன் இருந்தால் பண்ணியிருக்கலாம், இல்லை ப்ராப்பராக புருஷன் இருந்தால் பண்ணியிருக்கலாம். ஆனால் நானும் நானும் வாழணும், எங்கள் அம்மாவும் பார்த்துக்கணும், என் தங்கச்சியும் பார்க்கணும், எங்கள் அம்மா சிக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி சொல்கிறது, ரொம்ப ஓப்பனாக சொல்லணும்னா போய் படுத்து ஒரு படம் புக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கிளாமர் காமிச்சிட்டு டீசெண்டாக வெளியே வர்றது எனக்கு பெட்டராக தோணுச்சு.
ஸோ வரிசையா படங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த டைம்ல நீங்க சொன்னீங்க அந்த கிளாம் டால் அப்படின்ற பேரே எனக்கு ஒரு மாரி ஆக ஆரம்பிச்சு. நடிக்கும்போது அது புரியலையா உங்களுக்கு?
ஆஹா, பிகினிங்கில் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபோர் ஃபிலிம்ஸ் ஆக்சுவலாக நல்லா யோசிச்சு பாருங்கள். சிவபதிகாரம் தெலுங்குல கொஞ்சம் அப்போ குவிட் பண்ணி அதுக்கப்புறம் தெலுங்கு சைடே போகல. So I come to Tamil. Sivappathigaram பத்து பத்து, குசேலன் அது கிளாமர்னே சொல்ல முடியாது, இருந்தாலும் கிளாமர் ஓகே. அதுக்கப்புறம் அழகர் மலை. இதை தவிர நான் கிளாமர் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல.
புரியுது.
புரியுதுங்களா?
ம்.
அதையும் மீறி நான் ஏதாவது விட்டுட்டேன்னு வைங்களேன். I have done about hundred and fifty plus films okay in four languages. அதில் நம்ம நான் இப்போ சொன்னது நாலு, பத்தே வச்சுக்கோங்க. பத்து is deciding my லைஃபா. இந்த ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டியை விட்டு நான் ப்ரொடக்ஷன் பண்ணேன், டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணேன், பிஸ்னஸ் ஒரு ஃபர்னிச்சர் ஃபேக்ட்ரி நடத்தினேன், ஒரு பொட்டிக் நடத்தினேன். ஷில்பா ஷெட்டி பிக் பிரதர்லேருந்து முடித்தோடனே அங்கேருந்து தூக்கிட்டு வந்து இது பண்ணேன். இவ்வளோ பண்ணி ஃபேஷன் ஷோஸ் நடத்தினேன்.
ஆர்ஃபனேஜஸ் போனேன், பிளைண்ட் ஸ்கூல்ஸ் போனேன், எல்லாமே ப்ரெஸ்ஸில் வந்திருக்கு. எல்லாமே எல்லாருமே கன்வீனியண்ட்டாக எல்லாத்தையும் மறந்துட்டு வெறும் அந்த கிளாமரை பிடிச்சா அது ஏன் தான் நானும் உட்காந்து கேட்டுட்டு இருக்கேன்.
ஓகே. அண்ட் உங்கள்கிட்ட ஒன்று ஓப்பன்னஸ் டு
கரெக்டா? ஏ என்ன எஸ்கேப் ஆயிட்டு அங்கே போற, பதில் சொல்லு.
வரேன், அடுத்து இருக்கு வேற வரேன்.
சொல்லு, நான் கேட்டது நியாயமான கேள்வி தானே?
நியாயமான கேள்வி தான். பட் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டு இருக்குன்னா எப்போவுமே நெகட்டிவ்க்கு தான் இங்கே வந்து இம்ப்ரெஷன் அதிகம்.
இல்லை, you argue with me. நான் உண்மையாகவே புரிஞ்சிக்க ட்ரை பண்ணேன்.
அதுதான் ரொம்ப ஈஸியாக ஈர்க்கப்படும். அப்படின்றப்போ பாசிட்டிவ் ஆட்டோமேட்டிக்காக சேச்சுரேட் ஆகிடும். இப்போ மும்தாஜ் மேம் எடுத்துக்கோங்க, ஷகிலா மேம் எடுத்துக்கோங்க, அவங்களும் ஒரு காலத்தில் கைண்ட் ஆஃப் கிளாமர் ரோல்ஸ் இங்கே பண்ணிட்டு இருந்தவங்க தான். பட் அவங்க அதுலேருந்து வெளில வந்ததுக்கு அப்புறமா எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, என்ன நானாக பாருங்க, நீங்கள் நான் பண்ண கேரக்டராக பார்க்காதீங்கன்னு மும்தாஜ் மேம்லாம் இப்போ வரைக்கும் இன்டர்வியூஸில் போராடிட்டு தான் இருக்காங்க.
சரி, ஓகே, போராடிட்டு இருக்காங்க. ஆனால் she is not struggling. By God's grace she is a beautiful lady. வெளியவும் சரி உள்ளேயும் சரி, சரியான பியூட்டிஃபுல் சோல். ஓகே, ஆனால் she has family, எல்லாரும் கூட இருக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, நான் பேசிக்கலாகவே முட்டாள். நான் என்ன பண்ண சொல்கிறீங்க? I didn't take any decision with மூளை.
So now I got the meaning of the inner child in me.
முட்டாள்தனமாக. Exactly, நான் அதை தான் சொல்ல வரேன். நான் நான் உண்மையாகவே நான் தப்பு தப்பே பண்ணல, நான் பயங்கர சூப்பர் பர்சன், I'm புனிதமான அப்படியெல்லாம் நான் சொல்ல. I have also done mistakes like you guys and like me. ஆனால் ஐ நீங்கள் ஒரு நாளில் ரியலைஸ் பண்ணீங்கன்னா, எனக்கு பத்து வருஷம் ஆச்சு ரியல ரியலைஸ் பண்ணது. ஏன்னா அந்த பத்து வருஷத்தில் எனக்கு யோசிக்கிறது கூட டைம் இல்லை. ஏன்னா எங்கள் அம்மாவை பார்த்துட்டு இருந்தேன், என் தங்கச்சிங்களை பார்த்துட்டு இருந்தேன், அவங்கள செட்டில் பண்ணி எல்லாத்தையும். So I was spending my life for others. அதனால தான் டைம் ஆச்சே தவிர வேற ஒன்றும் இல்லை.
ஓகே and
இப்போ கூட திருந்துறேனா இல்லையான்னு தெரியாது. அவங்க இல்லை, உங்கள் அம்மாவை கேட்டால் சொல்லுவாங்க திருந்த மாட்டேன்.
okay.